வணக்கம், நான் இசன் மாரூஃப். முந்தைய காணொலிய தொடர்ச்சியாக நம்ம பைத்தானுடைய பயன்பாடுகளும் அதன் கட்டமைப்புகளும் பற்றி நம்ம இந்த காணொலியும் பார்ப்போம். அடுத்தது கேட். ஸோ அதுலேயும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பேஸ் வச்சிருக்குது நம்ம Python. அதில் ஒரு ஃபேண்டாங்கோ அப்படிங்கிறது ஒரு டேங்கோன்ற ஒரு அப்ளிகேஷன்ஸ், அதாவது டேங்கோன்ற சி ப்ளஸ் ப்ளஸ் வந்து இது கூட நம்ம பைத்தானுக்கு அடாப்ட் பண்ணதான் ஃபேண்டாங்கோ அப்படின்ற அப்ளிகேஷன். ஸோ இது கேட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொன்று வந்து ஃப்ரீ கேடு. இது வந்து running application, open source application C A D வந்து இங்கே டிசைன் பண்ணலாம். இது மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெக்கானிக்கல் கே டிராயிங்ஸ்க்கு தான். இப்போ த்ரீ டி அப்ளிகேஷன்ஸ், இது த்ரீ டி பண்ணுறதுக்கு த்ரீ டி டிராயிங்ஸ் பண்ணலாம், C A D drawings. So of course இது பிம் இன்டகிரேட் பண்ணது, அதாவது building information modelling. Of course இது இது வந்து நம்ம ஆர்கிடெக்சர்ஸ் பண்ணக்கூடிய சேல்ஸ் சைடில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிம்மை பற்றி டீட்டெயிலாக தெரியும். So they have multiple dimensions on B I M. So இப்போ இது அது பிம்மில் வந்து one D, two D, three D, four D, five D சொல்லிட்டு அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். That's dimensions are different. நான் நம்ம வந்து விஷுவலைசேஷனில் த்ரீ டிக்கு அப்புறம் ஃபோர் டின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இதில் விஷுவலைசேஷனில் இது த்ரீ டி டிசைன்ஸ் பண்ண முடியும். இது மெக்கானிக்கலில் ப்ரிலிமினரியாக பண்ணாலும் அதை ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்கிடெக்சருக்கும் பண்ணக்கூடிய எபிலிட்டியை பில்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஆர்கிடெக்சர், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது, இப்போ அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்து வந்து ஒரு விஷயத்தை நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னன்னா, நம்ம Python வந்து அதோடைய ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் கம்பேர் பண்ணணும்னு சொன்னால் வேற ஒரு லாங்குவேஜ் கூடயும் சி ப்ளஸ் கூட மட்டும் சி ப்ளஸ் ப்ளஸ் கூட மட்டும்தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். அதுதான் வந்து அந்த அளவுக்கு wider range of applications offer பண்ணுறது சி ப்ளஸ் ப்ளஸ் தான். ஸோ இன்னைக்கு அந்த கிராஃப் பார்க்கலாம் நீங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கிராஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபது நோக்கி வர்றது வந்து எந்த அளவுக்கு இருக்குதுங்கிற ஒரு கிராஃப் தான் இதில் நான் கம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இப்போ சி ப்ளஸ் ப்ளஸ் உடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரெலவன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, Python வந்து ஏறிக்கிட்டே போகுது. இப்போ சி ப்ளஸ் ப்ளஸ் காலி பண்ணுறேன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா C plus plus on top of it தான் வந்து Python run ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த மாதிரியான சிஸ்டம் அப்ளிகேஷன்ஸ், கேட் அப்ளிகேஷன்ஸ் இதனுடைய ஃப்ரேம் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து ஃபவுண்டேஷனில் இருக்கிற சி ப்ளஸ் ப்ளஸ்ங்கிறதுனால அதோடைய ஸ்கோப் குறையுமே தவிர நோ ஸ்கோப்புன்னு வராது. அதான் சி சி ப்ளஸ் ப்ளஸ் உடைய இன்னி வரைக்கும் உள்ள ரிலவன்ஸ் அதுதான். அதோடைய ஸ்கோப் வந்து குறையும், பட் இர்ரெலவெண்ட் ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் இல்லைங்கிறது தான் சி சி ப்ளஸ் ப்ளஸ்க்கு. ஸோ அதுதான் நீங்கள் இங்கே பார்த்துருக்கோம்.
சி Python பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்லி டொமைன் ஒன்லி ஒரு ஃப்ளான்னு சொல்லணும்னு சொன்னால், அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்லணும்னு சொன்னால் அது மொபைல் அப்ளிகேஷன் தான். இன்றைக்கி ட்ரெண்டில் மொபைல் அப்ளிகேஷனில் ஜாவாவும் ஜாவா ஸ்கிரிப்டும் தான் டாப் மோஸ்ட்டில் இருக்குது. அஃப்கோர்ஸ் கோட்லேயும் இருக்குது. ஸோ அது அந்த காம்படிஷனுக்குள்ளே இன்னும் Python நுழையலைன்றது தான் ஃபால் பேக். பட் பாக்கி இருக்க எல்லா ட்ரெண்ட்லேயும் Python is there. So ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிட்டோம்னா நம்ம எந்த ஃபீல்டுக்கு வேணால் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான லாங்குவேஜ் தான் Python. அதனால தான் ஸ்கூல் காலேஜஸில் நம்ம ப்ரிலிமினரியாக Python படிச்சுட்டு மற்ற எந்த படிக்கலான்றதை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து Python படிக்கணும்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து நம்ம வந்து எந்த ஃப்ரேம் ஒர்க்கில் போகிறது? ஸோ நான் இங்கே வந்து நான் எல்லா டொமைனுக்குள்ளேயும் போகலை. நம்ம வந்து வெப் அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து most important and very common. அதனால் வெப் அப்ளிகேஷனில் நம்ம என்ன ஃப்ரேம் ஒர்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே நான் கம்பேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம் நான் எடுத்திருக்கிறது ஜாங்கோ ஃப்ளாஸ்க். இதுதான் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஈக்குவல் ரேட்டிங் இருக்குது. நீங்கள் கிட்டப்பில் பார்த்தீங்கன்னாலும் இங்கே கிட்டத்தட்ட ஈக்குவலண்டான ஸ்டார்ஸ், ஈக்குவலன்ஸான லைக்ஸு. அதே போல் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் ஓவர்ஃப்ளோவில் வந்து ஸோ ஃப்ளாஸ்க் வந்து மோஸ்ட் லவுடுன்ற ஒரு விஷயமா இருக்கும். இங்கே ஜாங்கோன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்டு கொஷின்ஸ் ஆஸ்க்டுன்றதுல ஜாங்கோவும் அந்த போல் அந்த மாதிரியான ஒரு ஒரு டாமினன்ஸில் இருக்கிறது தான் ஜாங்கோ அண்டு ஃப்ளாஸ்க்கு. கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் கம்மியானது தான் ஜாங்கோவை விட. ஜாங்கோ வந்து பத்து வருஷம் சீனியர். அப்போது ஃப்ளாஸ்க் வந்து ரிலவன்சி வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. அந்த கிராஃப் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. ஸோ இன்னொரு விஷயம் நான் இங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறது வந்து என்னென்ன இன்னைக்கு வந்து இப்போ பாப்புலர் வெப்சைட்ஸில் வெப் அப்ளிகேஷன்ஸில் ஜாங்கோ எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ளாஸ்க் எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது இங்கே போட்டிருக்கேன். Of course Instagram, Pinterest, Disqus, Coursera, Udemy இதெல்லாம் வந்து ஜாங்கோ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாஸ்க் வந்து Netflix, LinkedIn, Reddit, Lyft, Bank Salad இதெல்லாம் வந்து ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணலை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம அப்சர்வ் பண்ண வேண்டிய என்னன்னாக்கா, பின்ட்ரெஸ்ட் தொடக்கத்தில் அவங்க ஜாங்கோவை டெவலப் பண்ணாலும் இன்னைக்கு அவங்க ஜாங்கோல இல்லை. அவங்க வந்து மாடல்ஸை வந்து ஹோம் ஹோம் க்ரோன் ஃப்ரேம்ஒர்க் புதுசாக அவங்களே ஒரு ஃப்ரேம்ஒர்க் பில்ட் பண்ணிட்டாங்க. ஏபிஐஸ் ஃபுல்லாக ஃப்ளாஸ்க்கு மாறிட்டாங்க. இன்னைக்கு பின்ட்ரெஸ்ட் வந்து ஃப்ளாஸ்க் அப்ளிகேஷனாக தான் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இனிஷியல் டெவலப்மெண்ட் ஜாங்கோ இருந்ததுனால நம்ம அது ஜாங்கோவில் கிரெடிட் இருக்குது. But current credit should goes to Flask. Pinterest வந்து இன்னைக்கு பின்ட்ரெஸ்டுடைய மே major portion of code, performance measures எல்லாம் இருக்கிறது, கண்ட்ரோலிங் கோட்ஸ்லாம் இருக்கிறது ஃப்ளாஸ்கில் தான் இருக்குது. ஸோ அது வந்து மெயினாக அவங்க வந்து என்ன ரீசனுக்காக மைக்ரேட் பண்ணாங்கன்னு சொன்னாக்கா, ஏபிஐஸ் வந்து அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இல்லை ஜாங்கோவில் அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே மெயினாக வந்து ஜாங்கோ எங்கே யூஸ் பண்ணணும், ஃப்ளாஸ்க் எங்கே யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம். ஜாங்கோன்றது it's a full framework, full stack framework. அதில் வந்து நமக்கு ஒரு அப்ளிகேஷன், நம்ம ஒரு என்டர்பிரைஸ் லெவல் அப்ளிகேஷன், ஒரு இஆர்பி டெவலப் பண்ண போகிறோம், அது மாதிரி பெரிய லார்ஜ் ஸ்கேல் டெவலப் பண்ண போகிறோம், அதை ஃபாஸ்ட்டாக டெவலப் பண்ணணும்னு சொன்னால் ஜாங்கோ is the best. ஏன்னா ஜாங்கோவில் நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுமோ, அட்மின் பேனல் வேணுமா அதுக்கான போர்ஷன் ஆஃப் ஃப்ரேம்வொர்க் இருக்குது, டேட்டாபேஸ் கனெக்டிவிட்டிக்கான விஷயம் அதுவும் இருக்குது, ஓஆர்எம்க்கு இருக்குது. அந்த போல் நீங்கள் so whatever you need, அந்த அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே ஃபெசிலிட்டேட் பண்ணி இருக்கிற ஃபுல் ஸ்டாக் ஃப்ரேம்வொர்க் தான் ஜாங்கோ. ஹவெவர் நீங்கள் ஃப்ளாஸ்க்கு போட்டோம்னு சொன்னால் போனோம்னு சொன்னாக்கா ஜஸ்ட் ஒரு வைஸ்விகாவு டபிள்யூஎஸ்ஜிஐ சர்வர் கேட்வே இன்டர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு ஜாங்கோ ஜிஞ்சா டூ டெம்ப்ளேட், அதாவது டெம்ப்ளேட் இன்ஜின் இன்ஜின். ஸோ இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ண ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் வச்சுட்டு உள்ள ஒரு மைக்ரோ ஃப்ரேம் ஒர்க் தான் ஃப்ளாஸ்க்கு. ஸோ அப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு சின்ன அப்ளிகேஷன் டெவலப் பண்ணணும்னு சொன்னால் it's better go with Flask. அப்போது நீங்கள் பெரிய அப்ளிகேஷன் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ஒரு ரேப்பிடாக பண்ணணும்னு சொன்னால் கோ வித் ஜாங்கோ. நம்ம பெரிய அப்ளிகேஷனே வந்து நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் மெஷர்ஸில் நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃப்ரீடத்தோட டெவலப் பண்ணணும்னாக்கா of course you need to come to Flask. இப்போ பின்ட்ரெஸ்ட் அதுதான் நடந்துச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேணும், அவங்களுக்கு ஓப்பன்னஸ் வேணும். அவங்க ஜாங்கோக்கு வந்து அவங்க கொடுக்குறதுலேருந்து மைக்ரேட் பண்ணி வேற வேற மெத்தடுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அது கஷ்டம். ஃப்ளாஸ்க் பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் நம்ம இது இதில் உள்ள பேஸ் ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணுறோம், ஃபர்தர் கோடை வந்து நீங்கள் ஓனாக ஒரு கோடை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேர்ட் பார்ட்டி மாடியூல்ஸ் நிறைய ஃப்ளாஸ்க் டார்கெட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி ஃப்ளாஸ்க் வந்து ஜாங்கோ காம்படிஷனாக இருக்கிறது காரணம் அதுதான். ஸோ நீங்கள் தேர்ட் பார்ட்டி மாடியூல்ஸ் நீங்கள் you have a freedom, நீங்கள் நிறைய ஃப்ரீடம் இருக்குது. அப்போது அந்த ஃப்ரீடம் யூஸ் பண்ணி ஓகே என்ன இப்போ டேட்டாபேஸ் கனெக்டிவிட்டிக்கு இப்போ எது பெஸ்ட்டாக இருக்கும், அப்போ அந்த ஒரு அல்கமின்ற ஒரு எஸ்கியூஎல் அல்கமின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது, அது லைப்ரரி இருக்குது. அதை நம்ம ஃப்ளாஷ் கூட யூஸ் பண்ணோம்னு சொன்னாக்கா டேட்டாபேஸ்க்கு ஓஆர்எம்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ஒன்று ஒன்றுத்துக்கும் எது பெஸ்ட்டுன்னு பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணி ஃப்ளாஷ் கூட இன்டெகிரேட் பண்ணிக்க முடியும். If in case நம்ம எதுக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, நமக்கு எஃபெக்டிவாக நம்ம தனியாக பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம ஓனாக பண்ணிக்கிறலாம். அப்போது அந்த ஒரு ஓப்பன்னஸ் ஃப்ரீடம் இருக்குது ஃப்ளாஸ்கில், ஜாங்கோவில் அது கிடையாது. அதே போல் இது அட்வான்டேஜாக சொல்லலாம். இதே விஷயத்தை நம்ம ரிவர்ஸில் சொல்லணும்னு சொன்னாக்கா, ஃப்ளாஸ்கில் நீங்கள் ஒவ்வொரு மாடியூல்லையும் எது பெஸ்ட்டு, எது நல்லா இருக்கும், எது எது நல்லா இல்லை அப்படிங்கிற ஒவ்வொரு மா மாடியூல் ஒவ்வொரு லைப்ரரியும் நீங்கள் தேடி தேடி ஒரு டெசிஷன் எடுத்து பண்ண வேண்டியிருக்கும். பட் ஜாங்கோவில் அது மினிமம் குவாலிட்டி கேரண்டினா அதுக்கு இன்பில்ட்டாக அதுக்குள்ளாரே ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. நீங்கள் அதை பற்றி யோசிக்க எந்த எந்த லைப்ரரி போடணும், நம்ம எதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற பற்றி யோசிக்கவே வேண்டாம். Direct just you jump into the code, you just keep on developing the code அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த டெசிஷன் மேக்கிங்கை போயிட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறது தான் ஜாங்கோவில் அதை அட்வான்டேஜாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் அதை அட்வான்டேஜாக பார்க்குறீங்களா டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறீங்கன்றது உங்களுடைய ப்ராஜெக்டுடைய தேவையை பொறுத்து தான் இருக்குது. அப்போது இப்படி தான் நம்ம சாய்ஸில் என்னோட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃப்ளாஸ்க் அப்படிங்கிறது தான். ஏன்னா எனக்கு வந்து ஒரு கிளைண்ட் ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் வந்து தனித்தனியாக நம்ம வேண்டியதாக இருக்கும். அதே போல் நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறதுனால நான் நிறைய எந்தெந்த போர்ஷன்ஸுக்கு என்னென்ன லைப்ரரிஸ் யூஸ் பண்ணலாம், மாடியூலுக்கு என்னென்ன மாடியூல்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சாய்ஸ் லிஸ்ட் என்கிட்ட ஆல்ரெடி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து அவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டடாக நான் ஃபீல் ஆகிறது கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஃப்ளாஸ்க் வந்து மோர் லைக் நம்ம Python வந்து ஃபுல்லி Python ஓரியன்ட் கோடாகவே இருக்கும். ஆனால் ஜாங்கோன்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நியூ லாங்குவேஜ் லெவலுக்கு அவங்களுடைய ஃப்ரேம் ஒர்க்கில் அவ்வளோ கான்செப்டை உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட ஓரியன்டேஷன் Python ஓரியன்டேஷனை விட கொஞ்சம் டிஃபராகவும் போகிறதுனால லேர்னிங் கர்வ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நான் நான் ஃபீல் பண்ணிட்டேன் பர்சனலாக. So I prefer personally Flask. So நம்ம அடுத்து நம்ம அப்ளிகேஷன் நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு டுவர்ட்ஸ் நம்ம போகும்போது நம்ம ஃப்ளாஸ்க் வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ் இருக்க போகுது. ஓகே, நன்றி நண்பர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.